ஐயோ ஐயோ ஐயோ, வேமா போய் ஆகணும் இப்போ. அண்ணே ஆட்டோக்காரண்ணே, மாப்பிள்ள நேரா தானே மாப்பிள்ள? ஐயோ இப்போ எதுக்கு வெறி கொண்டு விரட்டிக்கிட்டு இருக்கேனோ. நம்ம தலை படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸுங்க. அதோட செலிப்ரேஷனுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். நம்ம மாப்பிள்ள வந்து நம்மளை கூட்டு போய்கிட்டு இருக்காருங்க. அனிலோட தீவிர ஃபேனுனா, ஆனால் ஆமை படமும் பார்ப்பேனா.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
அட கொக்கால படக்குன்னு பிரேக்க பிடிக்கிறான். ஆஹா, பஸ்ஸு கிட்ட வேற போய்கிட்டு இருக்கேனே. நம்ம மாப்பிள்ளை சொல்லியிருக்கேன் செலிப்ரேஷன் பெருசாக இருக்குமா, கேரளா கூட்டுக்கிட்டலாம் இறக்கி விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம தலை படத்துக்கு நடுவில் இறங்கி ஒரு குத்தாட்டத்தை போட்டு வந்துருவாங்க. ராஜா நண்பா வந்துட்டாராமாடா? ஓ, அவர் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காரா? ஏ அப்படியா ரவுண்ட் ஆனத்தை கிராஸ் பண்ணி வந்தாச்சு. ஏபிஆர் தேட்டர் இங்கிட்டு தான்ப்பா இருக்கு மாப்பிள்ளை, இங்கிட்டு தானே இருக்குது ஏபிஆர் தேட்ரு. டவுட்டாக இருக்கே. ஏ இங்கிட்டு தான்டா லெஃப்ட் சைடே இருக்கும். எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்கேடா நீ சொன்னக்கப்புறம். லெஃப்ட் சைடே போய்கிட்டே இருந்தால் இருக்கும்டா அந்த தேட்ரு. அண்ணே இந்த ஏபிஆர் தேட்ரு எங்கிட்டனே இருக்கு? பாலக்கத்துக்கு அங்கிட்டு இருக்கா? நான் மாப்பிள்ள முன்னாடியே சொல்ல மாட்டியா நீ? கரெக்டான ரூட்டில் தான் போகிறோமா? ஆ ரைட்டு. ஆ இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. ஜெயம் தேட்டரை பார்த்துட்டேன். ஆ இங்கே வாரு, கூட்டம் இருக்கு. ஓடு, இந்த தேட்டரில் தான் நம்ம படம் ஓடுது. நண்பா என்ன நண்பா கொட்டை காணா? கொட்டுங்க நண்பா, கேரளா கொட்டு. நண்பா வாங்க பால் அபிஷேகம் பண்ணிட்டு வருவோம் போய். அது என்னைய போய் ஃபோட்டோ எடுக்க சொல்கிறான் பார்த்தியா? இல்லை இதுதான் ஹைலைட்டு. ஓட்டரைடு போட்டாலும் மூஞ்சி அப்படி தான் தெரியுது. தலையும் சேர்த்து எடுக்கவா? ஐயோ திட்டு வாயில வாரா மாப்பிள்ள. தலை அழகா இருக்காரா? நம்ம பண்ணுறது தான் இங்கே செலிப்ரேஷனு. அவ்வளோதான், தலையை பார்த்தாச்சு. தலை கால் புரியாமல் இப்போ நான் கத்துறேன் நாளையான்னு பாருங்க. என்ன விட்டு போகிறாங்க? ஐயோ யார் இவர் ஃபோட்டோ சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டு இருக்காங்க? எங்கே நண்பா இந்த வெள்ளை பனியன் போட்டிருக்காரு அவரா? அதாவது இங்கே ஒரு வெள்ளை பனியன் போட்ட ஒரு அண்ணன் நிற்கிறாங்களாங்க. அவங்க வந்து இப்போ நம்ம தளபதிக்கு சென்னையில் வந்து ஈசிஆர் சரவணா மாதிரி நம்ம மதுரையில் இந்த அண்ணன் பேர் வந்து சஃபியா. நண்பா மணி 5 ஆச்சு நண்பா, சாமி வரப்போகுது இப்போ எனக்கு. நண்பா ஃபயர் ஆகுறீங்க நம்ம கத்துற. நண்பா கண்ணு தெரில. ஐயோ கூட்டத்துக்குள்ள சிக்கிட்டேன்டா. நண்பா கொஞ்சம் வரைக்கும் அங்கே உள்ளே போயிடுறேன்.
சாமி கண்டது பாதி சனங்க சாமி ஏறி ஆடுதே. சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே. உச்சி அழக பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறுதே.
வேதாளம், பில்லா, அட்டகாசம், தீனா எல்லாத்தையும் இந்த படத்துல பார்க்கலாம். எல்லாம் சும்மா சாம்பிள் தான். ஏப்ரல் 10 தீராத எனக்கு இருக்கு. ஜெய தேட்டர்ல கொளுத்துறோம்.